வணக்கம் அதிர்ஷ்டம் நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தந்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. அதாவது இன்றைக்கி வந்து செந்தில் பாலாஜிக்கு பிடி இருக்கப்பட்டு இருக்கிறது. அதையும் தாண்டி லேட்டஸ்ட்டாக வந்த நியூஸு, ஒரு லாக்கரை உருவாக்கி விஞ்ஞானபூர்வமாக ஒரு லாக்கரை உருவாக்கி இன்றைக்கி இந்த பண்ணாரி குழுமம் இருக்குல்ல, சிவா டிஸ்டிலரிஸ், அதையும் தாண்டி உங்களுக்கு தெரியும் அக்காட்லேருந்து ஜெகத் ரட்சகன் இவர்களெல்லாம் பெரிய அளவுக்கு இந்த மதுபானத்தில் ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கிறது அப்படின்னு இன்றைக்கி ஒரு பெரிய ஆய்வு ஒன்று சொல்லுது. இப்படிப்பட்ட சூழ்நிலை திடீர் திருப்பமாக ஒரு லாக்கர் இருக்குது, அந்த லாக்கரை ஓப்பன் பண்ண முடியல. ஐஐடியுடைய உதவியை கேட்டிருக்கிறதா இடி வந்து உதவி கேட்டிருக்கிறதா தகவல் வருது. என்ன அந்த லாக்கர், அந்த லாக்கரில் இருக்கக்கூடிய தகவல்கள் என்ன, செந்தில் பாலாஜிக்கு அப்படி என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் அந்த ரெய்டு நடக்குது, அதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். அரவிந்த் டெக்ஸ்டைல் கரூரில் இருக்குது. பின்புறம் உள்ள அலுவலகம் மாயனூர் கெஸ்ட் ஹவுஸ், காளப்பட்டியில் இரண்டடுக்கு கட்டடத்தில் நடந்த பரிவர்த்தனை என அனைத்தையும் நோண்டி இருக்கிறது அமலாக்கத்துறை. இந்த எல்லா இடமும் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு வேண்டியப்பட்டவங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அவர் இடத்தில் நடந்த வருமான வரித்துறை சோதனை தொடர்பாகவும் கோவை ரிங் ரோடு டெண்டர் தொடர்பாகவும் கேள்விகளை கேட்டிருக்கிறார்கள். அதே போல சென்னையில் மின்வாரிய அதிகாரி காசி வீட்டில் அவர் வீட்லையும் சோதனை நடக்குது. இதில் என்ன முக்கியமான விஷயம்னா, சென்னையில் சங்கர் இருக்கார். யார்? நம்ம செந்தில் பாலாஜிக்கு ரொம்ப வேண்டியப்பட்டவர். அந்த சங்கர் ஆனந்துடைய சகோதரர் சசிகுமாரையும் வளையத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. இந்த சசிகுமார் யாருன்னா அவர் தான் குடும்பத்துடைய வரவு செலவெல்லாம் கணக்கு பண்ணிட்டு இருக்காரு. அவரையும் வளையத்தில் கொண்டு வந்திருக்காங்க. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு நிறைய நிறுவனங்கள் மேலெல்லாம் வழக்கு போட்டுட்டு இருக்கும்போது கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் எல்லார் பார்வையிலையும் படுது. பண்ணாரியம்மன் குரூப் ஆஃப் கம்பெனிஸ் அப்படின்ட்டு நரசிம்ம நாயக்கம் பாளையத்தில் அமைந்துள்ள இந்த நிறுவனம் வந்து கல்லூரிகள், நிதி நிறுவனம் நிறைய நடத்திட்டு இருக்காங்க. சிவா டிஸ்டிலரிஸ் அப்படிங்கிற சார்பில் இவங்க வந்து மதுபானங்களை தயாரித்து தமிழ்நாட்டுக்கு கொடுக்கறது இல்லை. இன்னும் எல்லாரும் கேட்கலாம், என்னங்க செந்தில் பாலாஜிக்கு தெரிஞ்சவங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டு டாஸ்மாக்கு கொடுக்காம வெளிநா வெளி மாநிலம் வெளிநாடு இங்கெல்லாம் கொடுக்குறாங்க. அப்போ வெளி மாநிலம் வெளிநாட்டுக்கு இங்கேருந்து தயாரித்து கொடுக்குறாங்கன்னா அப்போ அதில் எப்படிங்க விதிமீறல் இருக்கும் அப்படின்னு கேட்கலாம். அங்கேயும் ரெய்டு. என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது டாஸ்மார்க் வந்து என்ன பண்ணுது, வெளியில் இருக்கக்கூடிய இப்போ வந்து நம்ம ஜெகத் ரட்சகன், அக்காடு இந்த மாதிரி இடத்துல வந்து மதுபானங்களை வாங்கி விற்கிறாங்க. அந்த மதுபானங்களை வாக்கி வாங்கும்போது ஜிஎஸ்டி கட்டணும். ஜிஎஸ்டி கட்டாமல் நேரடியாக மதுபான ஆலையிலிருந்து டாஸ்மாக்கு போகுது இல்லை, அந்த மாதிரி நேரடியாக மதுபான ஆலையிலிருந்து சில பேர் வாங்கி என்ன பண்ணுறாங்கன்னா இங்கேருந்து வெளிநாடுகளுக்கு அனுப்புகிறாங்க. உள்நாட்டில் மட்டும் சம்பாதிப்பது இல்லாமல் வெளிநாட்டுக்கு இந்த மதுபானம் போகுது அப்படின்னு இது ஒரு பெரிய விஷயம். என்னங்க நம்புற மாதிரியே இல்லையேங்க இது, எப்படிங்க அது? அதாவது டாஸ்மார்க் நிறுவனம் வந்து ஒரு ஜிஎஸ்டி வாங்காமல் வாங்க முடியாது. ஆனால் அதையும் தாண்டி வாங்குறாங்க. அதான் இப்போ கேஸ், அதான் இடி வந்திருக்குது. அரசுக்கு ஜிஎஸ்டி இழப்பு ஏற்படுத்துனீங்க. ஏற்கனவே மணலில் இதான் சொன்னாங்க, பில்லே போடாமல் மணல் எழுதுறாங்க. இது ஊழல் மட்டும் இல்லை, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ஜிஎஸ்டி வரல. இன்றைக்கி ஜிஎஸ்டியில் இப்போ உங்களுக்கு தெரியும், ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி சட்டம் போட்டாங்க. ஜிஎஸ்டியை ஐடி டிபார்ட்மெண்ட்டுக்கு அவ்வளோ பெரிய அதிகாரம். என்ன, உங்களுடைய ஃபேஸ்புக்கு, உங்களுடைய இன்ஸ்டாகிராமு, உங்களுடைய வாட்ஸ்அப் எல்லாத்தையும் ஆராய ஐடிக்கு அதிகாரம் கொடுத்துட்டாங்க. இவ்வளவு அதிகாரங்கள் கொடுத்துட்டு இருக்கும்போது இன்னைக்கு அப்போ முறைகேடு நடக்கும்போது இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் சும்மா விடுமா? இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன பண்ணுது? ஏற்கனவே நம்ம சொன்னோம், நரசிம்ம நாயக்கம் பாளையத்தில் இருக்கக்கூடிய சிவா டிஜிட்டல், இந்த டிஸ்டிலரிஸ் மூலமாக வெளியிலேருந்து மதுபானங்களை வாங்கி பண்ணுறாங்க. பெரிய அளவுக்கு முறைகேடு இருக்கிறதா நினைக்கிறாங்க. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இவங்க வந்து மானிட்டர் டீலக்ஸ் பிராந்தி அப்படின்னு ஒரு இதான், அப்புறம் சிவ சிவா ஃபைன் பிராந்தி அப்படின்னு ஒரு பிராண்டு, கிளாசிக் ஏதோ ரம் அதெல்லாம் தயாரிக்கக்கூடியது. இவங்க இதெல்லாம் வெளிநாட்டுக்கு அனுப்புறதோட மட்டும் இல்லாமல் வெளியில் இருக்கக்கூடிய இந்த அக்காடு, இந்த மாதிரி ஜெகத்ரட்சகன் இங்கேருந்து இருக்கக்கூடிய மதுபானங்களையும் வெளிநாட்டுக்கு அனுப்புகிறாங்க. இதன் மூலமாக வரக்கூடிய பெருமளவுக்கான தொகை அப்படிங்கிறது என்னென்ன வருது, எங்கெங்கே டிரான்சாக்ஷன் நடக்கிறத பற்றி ஒரு எப்படி சொல்கிறது சாஃப்ட்வேர், ஒரு லாக்கர், அந்த லாக்கரில் போட்டு வச்சுருக்காங்கன்னா யாரும் பார்க்க முடியாது. இப்போ நம்ம சொல்கிறோம்ல, சாதாரணமாக ஒரு இடத்துக்கு ஆய்வுக்கு போகும்போது அங்கே இருக்கக்கூடிய டாக்குமெண்ட் தெரிஞ்சிடும். இல்லை நீங்கள் யாருக்காவது ஒருத்தருக்கு பணம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணால் பேங்க்கில் பார்த்தா தெரிஞ்சிடும். ஆனால் உங்களுக்கு தெரியும், செந்தில் இவர் நம்ம விஜயபாஸ்கர் விஜயபாஸ்கர் வீட்டில் வந்து நம்ம ஆர்கே நகர் தேர்தல் போது ரைடு போனாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேப்பர்லாம் வெளியே தூக்கி போட்டாங்க தெரியுமா? அப்புறம் ஒரு டைரி மாட்டுச்சு. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெட்டி நிறைய பேர் எழுதி யார் யாருக்கு எவ்வளோ எவ்வளோ பணம் கொடுத்தேன்னு எழுதி வச்சுருந்தாங்க டைரி. அதை பார்த்து நிறையா குட்காவுடைய இடத்தெல்லாம் போய் சோதனை பண்ணாங்க. அது பழசு. இப்போ அட்வான்டேஜ் ஆகிடுச்சு. என்னென்னா உங்களுடைய எல்லா விவரங்களையும் ஒரு லாக்கரில் வைக்க வேண்டியது. அந்த லாக்கரை யாருமே திறக்க முடியாது. அதாவது வ வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டுங்கிற மாதிரி இதுக்கு இப்போ ஐஐடி சப்போர்ட் கேட்குறாங்க இடி. அதாவது ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சா மட்டும் பத்தாது, அதை துறப்பதற்கான சாவி இன்னைக்கு கிடைக்கல. அப்போ யோசிக்கிறாங்க, விஞ்ஞான ரீதியாக ஊழல் பண்ணுறது எப்படிங்கிறது இவங்கள தான் பார்த்து கேட்கணுன்ட்டு தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலையில் மூன்றாவது நாளாக சோதனை நடந்துட்டு இருக்குது. அதாவது வரலாற்றில் முதல் தடவையாக அந்த மாதிரி இது வரைக்கும் இந்த நிறுவனங்களில் மூன்று நாள் சோதனை நடந்ததே இல்லை. அப்போ இந்த அளவுக்கு சோதனைகள் நடக்குது அப்படின்னா பெரிய அளவுக்கு விலை கொடுத்தே ஆகணும். நல்லா யோசனை பாருங்க. இதே மாதிரி வந்து சசிகலாவுக்கு சொந்தமான மிடாஸ் நிறுவனத்தில் நாலு நாள் ரைடு பண்ணாங்க. ரைடு பண்ணி அப்படி இப்படின்னாங்க. கடைசியாக ஒன்றரை வருஷத்துக்கு அப்புறம் ஒன்றுமே கண்டுபிடிக்கலனாங்க. அதுக்கு நடுவில் என்ன நடந்தது? அரசியலை விட்டு ஒதுங்குங்க. உடனே அவங்க என்ன பண்ணாங்க, இல்லைங்க இந்த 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 தேர்தலில் நான் ஒதுக்கி கொள்கிறேன்னு சொன்னாங்களா இல்லையா? பெரிய அழுத்தம் கொடுத்தாங்களா இல்லையா? அப்போ செந்தில் பாலாஜியை பிடி இருக்கிட்டு, தம்பி ஜெயிலுக்கு போறியா? ஏற்கனவே ஜெயிலுக்கு போயிட்டீங்க, ஏற்கனவே உங்கள் மேலே கேஸ் இருக்குது, இன்னொரு தடவை உள்ளே வச்சோம்னா வர முடியாது, எங்களுது நாலு வருஷம் இருக்குது, நாலு வருஷம் உள்ளே இருக்கீங்களா இல்லை பிஜேபியில் சேர்றீங்களா அப்படின்னா senthil balaji இல்லை இல்லை நான் வந்து உங்கள் இதில் தான் இருப்பேன், இது திமுக தலைவர் கூட தான் இருப்பேன், உங்களோட வரமாட்டேன்னு சொல்லுவாரா போவாரா? கொஞ்சம் யோசனை பாருங்க. நீங்கள் சொல்லலாம் அதெல்லாம் ஒன்றரை வருஷம் இருந்தாருங்க, இன்னும் இருப்பாருங்க, இருக்கலாம். அடுத்து திமுக ஆட்சிக்கு வந்தால் இருப்பார். திமுக ஆட்சிக்கு வரலைன்னா இப்பயே அவரை தூக்கி உள்ளே வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ தூக்கி உள்ளே வைக்கிறாங்க சார், எலெக்ஷன் வரைக்கும் வெளியில் உள்ள எலெக்ஷனில் திமுக தோத்துருச்சு. அப்பையும் வந்து செந்தில் பாலாஜி நான் திமுகவாக இருப்பேன்னு சொல்லுவாரா? பிஜேபிக்கு வாப்பா, பிஜேபிக்கு வந்தா ஆ ஒரு எம்பி தான் நீ, அவ்வளோதான், அமைச்சர், முடிஞ்சு போச்சு. நாலஞ்சு கட்சி சேர்ந்துட்டோம், அடுத்து ஆறாவது கட்சி மாறுறது செந்தில் பாலாஜிக்கு ஒன்றும் வியப்பு இல்லையே. மறுபடியும் சொல்கிறோம், இன்றைக்கி விஞ்ஞான ரீதியில் ஊழல் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத, விஞ்ஞான ரீதியில் ஊழல்னா ஒரு கட்சி பேரை சொல்லுவோம். இந்த ஊழலுங்கிறது யாருமே யோசிக்காத அளவுக்கு இது. ஏன்னா முதல்ல பார்த்தீங்கன்னா மணல் எவ்வளோ கொள்ளடிச்சிருக்காங்கன்ட்டு சேட்டலைட் மூலியமாக கண்டுபிடிச்சாங்க. சேட்டலைட் மூலியமாக கண்டுபிடிக்கப்பட்ட புகைப்படத்தில் தான் தெரியுது செம்மண் இவ்வளோ எடுத்து வெட்டியிருக்காரு யார், பொன்முடி. அதாவது இல இயற்கை வளங்களை எவ்வளோ இவங்க மோசம் பண்ணியிருக்காங்கன்னு தெரியுமா? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தெரியும், சைதாப்பேட்டைக்கு பின்னால் வந்து அரசாங்க இடத்த அவங்க மாமியார் பேரில் வந்து எழுதிட்டாரு பொன்முடி அவர்கள் மேலே ஒரு கேஸ். இதை ஏங்க உங்கள்கிட்ட காசா இல்லை, இதெல்லாம் இப்போ இதெல்லாம் கேள்விப்படும் போது என்ன நினைக்கிறோம் நம்ம? ஒரு பக்கம் பார்த்தா வனப்பகுதிகளெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சாமியார் ஆட்டையை போடுறாருன்னு அது ஒரு பக்கம், சாமியார் ஆட்டை தான் போடுறது பார்த்தா இவங்க பண்ணுறது இப்படி. ஆனால் ஏழை மக்கள் வந்து இடத்துல இருந்தாங்கன்னா அங்கே வந்து ஆக்கிரமிப்பு பேருன்ட்டு அவங்கள அகற்ற வேண்டியது எந்த விதத்தில் நியாயம்னு தெரியல. இந்த விஷயத்தை பொறுத்தவரைக்கும் தமிழகம் முழுக்க இந்த டாஸ்மார்க் விஷயத்தை எதிர்கட்சிகள் பெருசு பண்ண வேண்டாம். நல்லா நோட் நோட் பண்ணி பாருங்க. எடப்பாடி பழனிசாமியோ அண்ணாமலையோ சீமானோ விஜய் அவர்களோ யாராவது இது எடுக்கிறாங்களா? இதானங்க முக்கியமான தலையாய பிரச்சனை. டாஸ்மார்க் நாற்பத்தஞ்சாயிரம் கோடி வருமானம், தமிழ்நாடு அரசுடைய கஜானாவை நிரப்பக்கூடிய பெருமளவில் நிரக்கக்கூடிய ஒரு விஷயத்தை ஏன் எல்லாரும் கடந்து போறாங்க? அப்ப திமுக அப்படிங்கிற ஒரு கட்சிக்கு இதெல்லாம் ஒரு சாதகம். இதே எதிர்கட்சிகள் எல்லாம் ஒற்றை குரலாக இருந்து தமிழ்நாடு முழுக்க போராட்டம் பண்ணியிருந்தா மக்கள்கிட்ட பாருங்க, பாலியல் பிரச்சனை ஒரு பக்கம், ஒரு பக்கம் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, இன்னொரு பக்கம் நிதி நிலைமையே மோசம். அடுத்து இவங்க வந்தால் உங்களுக்கு எப்படி இனிமேல் இப்பயே காசு கொடுக்க மாட்டாங்க சார், கடன் வாங்கி தான் கொடுத்துட்டு இருக்காங்க, இனிமேல் எப்படி கொடுப்பாங்கன்னு கேட்டால் அது மக்கள்கிட்ட கண்டிப்பாக பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். மறுபடியும் சொல்கிறோம், இந்த விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது லாக்கர் கீக்கர்லாம் கேவப்படும் போது திமுகவுக்கு ஒரு பெரிய ஏழரை. மறுபடியும் சொல்கிறோம், அரசு ஊழியர்கள் நிம்மதியாக இல்லை, ஆசிரியர்கள் நிம்மதியாக இல்லை, கொடுத்த வாக்குறுதி எதையும் நிறைவேற்றப்படவில்லை. இவங்க தான் சொன்னாங்க நாங்கள் அது பண்ணுறோம் இது பண்ணுறோம், நாங்கள் எதுவுமே பண்ணல, சொன்னதை செய்வோம் சொன்னதை செய்வோம்னு சொல்கிறாங்க. பன்னெண்டு மணி நேரம் தொழிலாளர்கள் வேலை பார்க்கணும்னு இவர் தான் சட்டம் போடுறாரு. நாலு நாள் கழிச்சு எட்டு மணி நேரமாக மாற்றுனாங்க. ஏன் இந்த பல்ட்டி? ஆளுநர் மாளிகைக்கு போக மாட்டோம் நாங்கள் முதல் வருஷம், ரெண்டாவது வருஷம் போகிறாங்க, மூணாவது வருஷம் ஆளுநர் மேலே எங்களுக்கு மரியாதை இருக்குங்கிறாங்க. முதல் வருஷம் மரியாதை இல்லை, ரெண்டாவது வருஷம் மரியாதை இருக்குது. ஏன் இந்த குளறுபடி? ஆளுநருக்காக பொன்முடியுடைய இலாக்கா மாத்துறாங்க. ஆளுநரை பார்த்து அவ்வளோ பயந்துருக்காங்க. அமித்ஷா வராரு, நீங்கள் கருப்புடி காட்ட மாட்டீங்க, அமித்ஷாவை பார்த்து அவ்வளோ பயம். கூட்டணி கட்சிகள் போராட்டம் பண்ண சொல்றீங்க, ஆளுநரை ஏற்று நீங்கள் போராட்டம் பண்ண மாட்டீங்க. நேராக மேலே போய் டெல்லியில் போய் உடனே அப்பாயின்மெண்ட் நீங்களும் உங்கள் பையனும் போய் பார்த்துட்டு வருவீங்க. மக்களுக்கு இது தெரியாமல் இருக்குமா? நாணய வெளியிட்ட விழாக்கு ராஜ்நாத் சிங்கை கூட்டுறீங்களே, என்ன கால்குலேஷனு? இதே அதிமுக வந்து வேலுமணி கல்யாணத்துக்கு வந்து பிஜேபி அண்ணாமலை வந்துட்டா கூட்டணி கரெக்டா? அப்போ நீங்கள் கூட்டு வந்தது என்ன? அதிமுக வர உங்களுக்கு ஒரு நியாயமா? கொஞ்சம் யோசனை பாருங்க. கேட்டால் விஜயை பற்றியே விஜயோடைய பர்சனல் விஷயம் எல்லாத்த பற்றியும் பேசுறீங்க, உங்கள் பர்சனலாக பேச ஆரம்பிச்சா. அதனால் திமுக இந்த விஷயத்தில் பெரிய அளவுக்கு மாட்டும் தான் எதிர்பார்க்குறோம். ஒன்றிய அரசு பெரிய டீலிங் கேட்கும், அதை இவங்க ஒத்துக்கிட்டாங்கன்னா சுமூகமாக தீர்க்கப்படும். அந்த டீலிங் ஒத்து வந்தாலும் ஒத்து வராவிட்டாலும் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒன்றிய அரசு ஒரு வழி பண்ணுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. திமுக அதற்கு பெரிய விலையை கொடுக்கும். விலையை கொடுப்பதால் பாதிக்கப்படக்கூடியது மறுபடியும் தமிழ்நாடு தான். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.